Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் 13ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். வதனி வரவில்லை என்றதும் தருணி கோபம் கொண்டிருந்தாள். தலைவலி வேறு கோபத்தையும் எரிச்சலையும் கிளப்பியது. மகேந்திரன் வேறு தைலத்துடன் நின்றிருந்தான். வேறு வழியின்றி மகேந்திரனிடமே தைலத்தை தேய்த்தவளுக்கு நெற்றி எரிந்ததை விட மனம் அதிகமாய் எரிந்தது. அவளின் பெரியம்மாவிற்கு அழைத்தாள் தருணி. என்னம்மா புது பொண்ணே, போனையே காணோம் என்று எடுத்ததும் கிண்டல் பேச, எரிச்சல்ல இருக்க என்ன தூண்டி விடாதீங்க என அவருக்கு மட்டும் கேட்கும்படி கத்தினாள். அப்படி என்னடி எரிச்சலு என்று அவளது கோபம் புரியாமல் கேட்டு வைக்க, எல்லாம் உங்களாலதான், அவளை கொண்டு வந்து என் வீட்டு மருமகளாக்கினீங்களே, அதனால வந்த வின. எப்போதும் நான் கூப்பிட்டா அலறி அடிச்சுட்டு ஓடி வரவ இன்னைக்கு என் வீட்டுக்காரர் நான் கூப்பிடுறதா சொல்லிட்டு வந்ததும் என்ன இது வரைக்கும் வரல என்றாள் ஆத்திரமாக. அந்த மகிழன் விட்டிருக்க மாட்டான் என்றார் அவளின் பெரியம்மா. ஆமா ஆமா, அப்படியே உலக அழகிய கட்டிட்ட மாதிரி என்ன சீன் போடுறான், தூக்கிட்டு போறது என்ன ஓவரா பண்ணுதுங்க ரெண்டும். சொத்து எழுதி தந்த அப்புறம் இந்த வீட்டை விட்டு போயிருவான்னு நினைச்சேன், மாடியில ரூம் செட் பண்ணி இருக்காங்க என ஆதங்கமாய் பேசினாள். விடுடி, புது பொண்டாட்டி மோகம் அப்படிதான் இருக்கும் என தருணியை சமாதானம் செய்துவிட்டு இணைப்பை துண்டித்தவரின் முகத்தில் வெற்றி புன்னகை. அவளை அடிமை மாதிரி வச்சு என்னென்ன செஞ்சீங்க, இப்ப அனுபவிங்க எல்லாம். இன்னும் நீ எல்லாம் படணும், அந்த மகிழன் செய்வான், உங்களை எல்லாம் ஓட ஓட விரட்டுவான் என்று எண்ணியபடி வேலையை கவனிக்க சென்றார். மரகத நாயகி பதற்றத்துடன் தன் மகன் மகளுக்கு கைபேசியில் அழைப்பு விடுத்து கொண்டிருந்தார். அவர்கள் எண் இரண்டுமே தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருப்பதாக சொன்னது. நேத்தே வரேன்னு சொன்னவங்க ஏன் இன்னும் வரல, போன் எடுக்க மாட்டேங்குது. டேய் நீ நல்லா பாத்தியா, ஏர்போர்ட்டுக்கு வரலையா என டிரைவரிடம் கத்தி கொண்டிருந்தார். அம்மா நான் நல்லா தேடிட்டேன், அவங்க வரல என்று கூறிவிட்டு அவன் போய்விட்டான். அவரது கைபேசி அழைக்கவே ஒரே ரிங்கில் எடுத்து, ஹலோ ஸ்வீட்டி எங்க இருக்க என்று பரபரப்புடன் கேட்க, ஸ்வீட்டியா உங்க பொண்ணோட செல்ல பேரா? சத்தமாய் சிரித்தான் மகிழன். அவன் குரல் என்று உணர்ந்து கொண்ட மரகத நாயகிக்கு ஒரு நொடி பரபரப்பும் பதற்றமும் தொற்றிக் கொண்டது. டேய் டேய் என் மக எங்கடா என்று அலற மகிழன் சத்தமாய் சிரித்தான். அவ்வளவு பாசமா? நக்கலாய் வினவியவன், உன் பசங்க பணத்தை எங்க போடலாம்? குளத்துல, ரயில்வே ட்ராக்ல இல்லை என இழுக்கும் போதே, டேய் டேய் உன்னை நான் கொன்னுறேன்டா என்று கத்தினார்.
சும்மா கத்தாத, என்ன கொல்லணும்னு நீ நினைச்சதாலதான் இந்த கடத்தலே. என் மோட்டிவேஷன் வேற, சோ ஒதுங்கி போயிடு. இல்ல நீ இழக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் என எச்சரித்து விட்டு வைத்தான் மகிழன். மரகத நாயகி கொதித்து போனார். ஒரு அநாத நாயி என்னவெல்லாம் ஆட்டம் காட்டுறான் என்று பல்லை கடித்தவர், இப்போதைக்கு பிள்ளைகள் வீடு திரும்ப வேண்டும், அதுவரை அமைதியாக இருப்போம் என்று தன் திட்டங்களை எல்லாம் ஒத்தி போட்டார். வதனியின் நினைவில் மகிழனை தவிர எதுவும் இல்லை. அவளின் நினைவுகளை அந்த அளவிற்கு ஆக்கிரமித்திருந்தான் மகிழன். கீழே இருந்த தருணி பிரகா ஒரு முறையேனும் வந்து போவாள் என்று எதிர்பார்த்திருக்க, அவளோ தன் பாதங்களை கீழே பதிக்கவே இல்லை. சுமித்ரா தருணியின் உடல்நலம் பற்றி விசாரித்துவிட்டு தன் வேலையில் கவனம் வைக்க, மகேந்திரனோ தினசரி அலுவல்களை கவனிக்க சென்று விட்டான். சொத்து கைமாறியதிலிருந்து கணக்கு வழக்குகளை அவன்தான் பார்க்க வேண்டும் என்று கூறிவிட்டான் மகிழன். வயலுக்கு ஆட்களை அழைப்பது, வேலை சொல்வது, ஏற்றுமதி செய்வது இதை மட்டுமே மகிழனே பார்த்து கொண்டான். அதற்கான சம்பளத்தை ஆடிட்டர் மூலமாக தனது வங்கி கணக்கில் வாங்கிக் கொள்வது போல ஏற்பாடு செய்திருந்தான். எந்தவித நேரடி தொடர்பும் சுமித்ராவின் குடும்பத்தினருடன் அவன் வைத்திருக்கவில்லை. ஆனால் அவர்களை அதிகாரம் செய்யும் போக்கை தன் கையில் மறைமுகமாக வைத்திருக்கிறான் அவர்கள் அறியாமல். மொத்தத்தில் அவர்கள் பொம்மலாட்டத்தில் வரும் கைப்பாவைகள். இவனோ அதை இயக்கும் நிபுணன். எங்கோ இருக்கும் முதலாளி தன் கட்டளைகளை நேரடியாக தெரிவிக்காமல் தொழிலாளியாய் தானாய் உழைக்க வைக்கும் சூட்சுமம் அவனிடம். ஐயா, தேங்காய் எல்லாம் லோடு ஏத்தியாச்சு, எப்ப வண்டி கிளம்பலான்னு சொன்னா டிரைவர் எடுத்துருவாங்க. இடுப்பில் வேஷ்டி மட்டும் கட்டி இருந்த சாமி கண்ணு பவ்யமாய் வந்து கேட்டார். மொத மத்தியான சாப்பாட்டை முடிச்சுட்டு அசதிக்கு 2 மணி நேரம் படுக்க சொல்லு, தூக்க களைஞ்சதும் வண்டியை எடுக்க சொல்லு, நைட்டு 10 மணிக்கெல்லாம் லோடு கோயம்புத்தூருக்கு போய் சேர்ந்திருக்கணும் என்று மகிழன் தனது உணவின் வரவுக்காக காத்திருந்தான். நாகலட்சுமி மதியம் சுட சுட கொண்டு வந்து தந்திடுவார். இன்றும் அவரை எதிர்பார்த்து காத்திருக்க வந்ததோ பிரகல்யா. ஆச்சரியத்தின் விழிவிரித்தவன் பட்டென எழுந்து அவளை நெருங்கி இருந்தான். வரப்பில் வேகமாக ஓடிச் சென்றவனை கண்ட சாமிக்கண்ணு தன்னுள் நகைத்தபடி இடத்தை காலி செய்தார். என்னடா பிரகா, நீ வந்திருக்க, வழி தெரிஞ்சதா உனக்கு, ஏன் நடந்து வந்த? படபடவென்று அத்தனை கேள்விகளை கேட்டு வைத்தான். அவனையே பார்த்திருந்தவள், லட்சுமி அக்கா கொண்டு வந்து விட்டாங்க, அதோ அங்க போறாங்க பாருங்க, ஏன் நான் வரக்கூடாதா? அடுக்கடுக்காய் அவனைப் போலவே இவள் பதிலளித்தாள். வரலாமே, நான் ஒன்னும் சொல்லலையே என்றபடி சாப்பாட்டு கூடையை வாங்கி கொண்டு நடந்தான். என்ன சமையலாம், இப்படி உட்கார், கீழே விரிக்க படுதா எடுத்துட்டு வர என்று திண்ணையில் உணவை வைத்துவிட்டு உள்ளே சென்றான்.
என்ன பெரிய வீட்டு மருமவளே, சாப்பாடு நீங்களே கொண்டு வந்துட்டீங்க போல. ஆமா, என்ன சோறு? சாப்பிட சென்று வேலைக்கு சென்ற பெண்மணிகள் கேட்டபடி நகர்ந்தனர். பெரிய வீட்டம்மா வடுமா வேணுமா என்று ஒருத்தி கேட்க, அது சீக்கிரம் கேட்பாங்கடி, பெரிய வீட்டம்மா வரசா நல்ல செய்தி சொல்லுங்க, சீக்கிரம் உங்க வீட்டு விருந்து சாப்பிடணும் என கிண்டல் செய்தபடி சென்று விட்டனர். என்ன கிண்டல் பண்றாங்களா? இங்கெல்லாம் இப்படிதான், பெருசா எடுத்துக்காத என்றவன் படுதாவை விரித்து விட்டான். தூக்குவாளியில் கம்மங்குள் உருண்டைகளாக இருக்க மோர் தனியே அதை தொட்டு கொள்ளவென்று வகை வகையாக பொரியல் வறுவலை கொண்டு வந்திருந்தான். நாகலட்சுமி அவனுக்கு பிடித்த எல்லாம் சொல்லிவிடவே கம்மங்கூழுக்கு இணையாக மாங்காய் ஊறுகாய், மோர் மிளகாய் வற்றல், தக்காளி தொக்கு, மீன் வறுவல், வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு போட்டு தாளித்தது என்று வரிசை கட்டி நின்றது. கூடவே பச்சை சின்ன வெங்காயமும் வறுத்து அரைத்த பருப்பு துவையல், சுட சுட சோறும் இருந்தது. எம்மாடியோ, இது என்ன இத்தனை வகை என்று அவன் மலைக்க, அவ்வளோ சாவகாசமாக கம்மங்குழுக்கு இதெல்லாம் தொட்டுப்பீங்கன்னு லட்சுமி அக்கா சொன்னாங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன் என்றாள் பதட்டமாக. ஹஹா, அழகு பொண்ணே என்று கண்ணம் வலித்து கொஞ்சியவன், தொட்டுக்க பிடிக்கும்தான், அதுக்காக எல்லாம் ஒரே நேரத்தில் இல்ல, ஒவ்வொரு தடவையும் ஒண்ணுதான் சரியா என்று சிரித்தபடி இரண்டு உருண்டைகளை கிண்ணத்தில் போட்டு அதில் தயிரை ஊற்றி உப்பு போட்டு பிசைந்து கரைத்து மேலும் நீராகாரத்தை ஊற்றி கலந்து அதில் பச்சை வெங்காயத்தையும் அரித்து போட்டு கலந்தான். அப்படியே கையை கழுவி விட்டு டம்ளரில் ஊற்றியவன் மடக் மடக்கென்று குடித்துவிட்டு மீன் வறுவலை கிள்ளி வாயில் போட பிரகல்யாவிற்கு நாக்கே ஊறிவிட்டது. அவன் உண்ணும் அழகை கண்டு அவளுக்கும் மற்றொரு டம்ளரில் ஊற்றித்தர தயக்கமாக, நான் இதெல்லாம் குடிச்சதே இல்லையே என்றாள். இப்ப பழகிக்கோ பொண்ணே, உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி, உடம்பு சூட்ட தணிச்சிடும், அரிசி சாதத்தை விட சத்தானது, ஒரு வாய் குடி, நல்லா இருந்தா மொத்தமா குடி என்று கொடுக்க தயங்கியபடியே வாங்கி கொடுத்தாள். நல்லா இருக்கு என்று தலையாட்ட கூடவே இதையும் சேர்ந்து சாப்பிடேன் என்றவன் அவள் சற்றும் எதிர்பாராமல் மீன் வறுவலை ஊட்டிவிட்டிருந்தான். மதிய உணவை சிறப்பாய் முடித்து அசதியாய் மர நிழலில் கட்டிலை போட்டு படுத்தும் விட்டான். நான் போகவா என்று இழுக்க, உட்கார் பிரகா என்றான் அமைதியாக. கட்டிலின் நுனியில் அமர்ந்தவளை அசட்டையாக தன் புறம் இழுத்தான். யாராச்சும் வந்துட போறாங்க பட்டென்று எழுது கொண்டாள். அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, வந்தாலும் கேட்டை திறந்துதான் வரணும். கேட் கிட்ட யாராவது வந்தா மணி சத்தம் கொடுப்பான் என்று அங்கே படுத்திருந்த நாயை காட்டினான். சரி, நான் இங்கேயே உட்கார்றேன் என்றவளை விட்டால் தானே அவன். எங்கே போ பார்க்கலாம். விடாப்பிடியாக பிடித்திருந்தவனை பார்த்தவள் பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு, இப்படி பிரிச்சிருந்தா எப்படி போறதா என்று கேட்க, விட்டா எப்படி ஊருக்கு விருந்து வைக்கிறதா? என்ன புரியல? விட்டா பெரிய வீட்டுக்கு எப்ப வாரிசு வரது? ஹா? மூக்கோடு மூக்குரசி கொஞ்சிட அவன் நாசியை மெலிதாக கடித்து வைத்தாள்.
ஆ ராட்சசி வலிக்குதுடி என மூக்கை தேய்த்து கொள்ள, வாரிசு எல்லாம் வரும், அதுக்கு இடம் பொருள் இருக்கு, இங்க கிடையாது, இப்படி இடக்கு பண்ணீங்க கடிச்சுதான் வைப்ப என்றாள் ஒழுங்கு காட்டி. முன்னெல்லாம் மொத்தமா சேர்த்து பேச வாய் வராது, இப்ப அடிக்கிற வாயை பாரு புரூஸ்லிக்கு என்றதும் நாணத்தில் அவள் தனைக்குரிய மாங்கா வேணுமா வதனிமா நமட்டு சிரிப்புடன் கிண்டல் செய்தான் அவளை. அச்சோ நீங்க போங்க எழுந்து ஓட கட்டிலிருந்து எழுந்தவன் அவளை துரத்த மாந்தோப்பிற்கு அருகே இருந்த குடிசையில் மரகத நாயகியின் மகனும் மகளும் உதவிக்கு ஜன்னல் வழியே கை காட்டிக் கொண்டிருந்தனர். மகிழன் மர்மமாய் புன்னகைத்தபடி பிரகாவை அணைத்து உச்சந்தலையில் முத்தமிட்டான்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.